The GOAT இன்னும் டூ டேஸில், அதாவது செப்டம்பர் அஞ்சாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான ஓப்பனிங் வீக்கெண்ட் புக்கிங்ஸ் ஸ்டேட்டஸில் ஃபிஃப்டி க்ரோர் வசூலை தி கோட் தொட்டுருச்சு. ஓப்பனிங் வீக்கெண்ட்னு சொல்லும்போது செப்டம்பர் அஞ்சு, செப்டம்பர் ஆறு, செப்டம்பர் ஏழு, செப்டம்பர் எட்டுன்னு இந்த நான்கு நாட்களும் அடங்கும். இந்திய அளவில் twenty five point seven five க்ரோரும் ஓவர்சீஸில் twenty four point three க்ரோரும் வசூல் பண்ணியிருக்கு. அதுவே ஓப்பனிங் வீக்கெண்டுக்கான வேர்ல்டு வைடு அட்வான்ஸ் புக்கிங்கில் தேர்ட்டி ஃபைவ் க்ரோர் வசூலை தி கோட் ரீச் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் படங்கள்லையே highest day one world wide final presale box office collection பண்ணது இந்தியன் டூ தான். Thirty one point eight one crore வசூல் பண்ணுச்சு. இந்த ரெக்கார்டை ரிலீஸ் ஆகிறதுக்கும் டூ டேஸ்க்கு முன்னாடியே தி கோட் பிரேக் பண்ணி தமிழ் படங்கள்லேயே இந்த வருஷத்தோட highest day one presale box office ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் top five day one advance box ஆஃபீஸ்னு list எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு A D ninety five crore collect பண்ணியிருக்கு அட்வான்ஸ் சேலில் மட்டுமே. செகண்ட் பிளேஸில் குண்டூர் காரம் ஃபார்ட்டி எயிட் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் the GOAT thirty five crore collect பண்ணியிருக்கு. படம் ரிலீஸ் ஆக இன்னும் டூ டேஸ் இருக்குது. ஃபோர்த்து பிளேஸில் Indian two thirty two crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் Stree two twenty seven crore collect பண்ணியிருக்கு. So the GOAT final day one presale கலெக்ஷனில் கல்கியை பிரேக் பண்ணுமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களோட top three world wide opening day கலெக்ஷனை list எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் Indian two fifty six point seven zero crore, second பிளேஸில் the GOAT thirty five crore, படமே ரிலீஸ் ஆக இன்னும் டூ டேஸ் இருக்குது. தேர்டு பிளேஸில் Raayan twenty four point five five crore. So the GOAT release ஆகிறதுக்கும் two டேஸ்க்கு முன்னாடியே அட்வான்ஸ் புக்கிங் மூலியமாகவே ஓப்பனிங் டே லிஸ்ட்டில் செகண்ட் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. நான் உங்ககிட்ட கேட்குற ஒரே கேள்வி, தி கோட் ஃபைனலாக டே ஒனில் உலக அளவில் எவ்வளோ வசூல் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிற உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.